சீனு மாயா சீரியலில் ஒரு அதிரடியான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா ரகுராம் வந்து பூ மிதிக்கிறதா வந்து கோவிலில் நேர்த்திக்கடன் வச்சுருக்காங்க. ஸோ அந்த இடத்துல புவனேஸ்வரி ரகுராமா அசிங்கப்படுத்திருப்பாங்க. இப்படி எங்கள் வீட்டு பையனை இல்லாமல் பண்ணிட்டு அம்மனுக்கு பூ மிதிச்சா கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும்னு அதெல்லாம் பொருட்படுத்தாமல் ரகுராமனும் நேராக முடிவெடுத்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததும் சிவா ஜானகி கிட்ட விஷயத்த சொன்னதும் ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க, இப்படி புவனேஸ்வரி பேசிட்டா அப்படின்னதும். இந்த பக்கம் நம்ம மாயாவும் கவலைப்படாதீங்க பெரியம்மா, கூடிய சீக்கிரம் அந்த பொறுக்கி பையன் எங்க இருக்கான்னு நான் கண்டுபிடிச்சு கொடுக்குறேன்னு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம லிங்கம் வந்து என்ன திட்டம் போட்டிருக்காங்கன்னா, அங்கே கோவிலில் வேலை பார்க்குற ஒருத்தவங்களை புவனேஸ்வரி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து நான் சொன்னேன்ல அவன் இவன் தாமா, இப்போ அந்த ரகுராம் பூ மிதிக்க முதல் அவனுக்கு மஞ்சள் தண்ணி ஊற்றுவாங்க, அதுக்கு பதிலாக அவனை இல்லாமல் பண்ணுற ஒரு தண்ணி இருக்குது, அதை வந்து ஊற்றுனோன்னா பூ மிதிக்கக்குள்ளேயே அந்த இடத்துலயே அவன் கருகிடுவான் இல்லையா, கொஞ்சமாவது உயிர் இருக்கும். அப்படி இருந்தா இப்படி கடவுள் வந்து அவங்க வீட்டு பையனே இல்லாமல் பண்ணதால தான் இவனுக்கு தண்டனை கொடுத்துட்டாங்கன்னு ஊரே பேசும் எப்படி அப்படின்னதும் எல்லாம் ஓகே தான், ஆனால் ரகுராமுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கணும் அப்படின்னது. என்னம்மா நீங்கள் அவனே உங்களுக்கு துரோகம் பண்ண எதிரி, அவன் இருக்கணும்னு நினைக்கிறீங்களே, அதெல்லாம் தேவையில்லைம்மா, போகட்டும் அப்படின்னதும் புவனேஸ்வரியும் சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரகுராம் வந்து இப்படியெல்லாம் ரகுராமுக்கு புவனேஸ்வரி பேசுனதை யோசிச்சுட்டு ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நேராக கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலான்னு எடுக்கிறாங்க. ஜானகியோட தாலி சூளத்துல மாட்டிடுது. அங்க இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் சூளத்துல தாலி மாட்டக்கூடாதுமா, உன் புருஷனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அதனால அவரை கவனமா பாத்துக்கோ அப்படின்னதும் ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நேரா விஷயத்த வந்து மாயா கிட்ட சொல்றாங்க. இங்க பாருங்க பெரியம்மா, அப்படி அந்த புவனேஸ்வரி என்ன செஞ்சு கிழிக்க போறா, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, பெரியப்பா நல்லபடியா போமதிப்பாரு, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னதும் எனக்கு என்ன பயமா இருக்கு மாயா, இப்படி புவனேஸ்வரி எது பண்ணிடுவாளோ அப்படின்னு பாட்டி இருக்கும்போதே இவ்வளோ திமிரு பிடிச்சு ஆடுறா, கடவுளே எனக்கு என்ன நடக்கும்னு நினைச்சாலே ரொம்ப பதட்டமா இருக்கு அப்படின்னது. ஐயோ பெரியம்மா நீங்க எதை பற்றியும் யோசிக்காதீங்க, பெரியப்பா நல்லபடியா பூ மிதிப்பாரு, அதே போல அந்த புவனேஸ்வரியும் அசிங்கப்படத்தான் போறா அப்படின்னதும் உடனே நம்ம ஜானகியோட மனசு கேட்குதே இல்லை, எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு மாயா அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ஜானகி. இந்த பக்கம் பார்த்தோம்னா மறுநாள் காலையிலே என்ன நடக்குதுன்னா எல்லாருமே கிளம்பி கோவிலுக்கு போயிடுறாங்க. ஸோ அன்னைக்கு நைட்டு வந்து பூ மிதிப்பு இந்த பக்கம் நம்ம புவனேஸ்வரி செட் பண்ணா அந்த ஆள் என்ன பண்றான்னா, நம்ம ரகுராமுக்கு தலையில வாக்குற அந்த மஞ்சள் தண்ணியை எடுத்துட்டு அதுக்குள்ள வேற ஒரு தண்ணியை கலந்துடுறான். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம ஜானகி மாயெல்லாம் சாமியை கும்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துக்கு வந்து அந்த தண்ணியை வந்து ரகுராம் தலையில ஊத்தலான்னு எடுக்கிறாங்க. உடனே இதை பார்த்து புவனேஸ்வரி லிங்கமும் ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. கால் வச்சு அடுத்த நொடியே அவன் இல்லாம போறான் அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம புவனேஸ்வரி ஊர் மக்கள் முன்னாடியெல்லாம், இங்க பாரு ரகுராம், மறுபடியும் சொல்ற, நீ கால் வச்சிடாத, அப்படி வச்சுன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா சாமி குத்தம் ஆயிடும். எங்க என்னங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க, எங்க வீட்டு பையனை இல்லாம பண்ணதும் இல்லாம ஒரு குற்ற உணர்ச்சி கூட இல்லாம அம்மனுக்கு பூ மிதிக்காரு. அம்மன் இவர் பூ மிதிக்கிற வேண்டுதலை ஏத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா அம்மன் இவருக்கு தண்டனை கொடுக்கத்தான் போறாங்க அப்படின்னதும், இங்க பாருமா, ஐயா பூ மிதிக்கிற நல்ல காரியம் பண்ண போறாரு, எப்பவும் முடிச்ச கதையை எதுக்குமா திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்க, கொஞ்சம் அமைதியா இருக்கியா அப்படின்னு ஊர்க்காரங்க இங்க பாருங்க, நான் சொல்றத சொல்லிட்டேன், அதுக்கப்புறமா உங்க இஷ்டம் அப்படின்னு புவனேஸ்வரி நக்கலா சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம ரகுராம் வந்து பூ மிதிக்கிறதுல காலடி வைக்கலான்னு எடுக்கிறாங்க. உடனே மாயாவுக்குள்ள சாமி போந்துருது. டேய் நில்லுடா அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. மாயா அப்படின்னு ஜானகி சொன்னதும், இங்க பாரு ஜானகி, ஓ புருஷனை பூ மிதிக்கிறதுல கால் வைக்க வேணான்னு சொல்லு அப்படின்னதும் ஊர் மக்களே அதிர்ச்சி ஆகுறாங்க. இது என்ன புதுசா இருக்கு அப்படின்னு புவனேஸ்வரி சொன்னதும் உடனே லிங்கம் வந்து பிளேட்டை மாத்தி போடுறாங்க. பாத்தீங்களா ஐயா, இந்த பொண்ணு யாரு? ரகுராம் வீட்டு பொண்ணு. அவ உடம்புலயே வந்து அம்மன் இறங்கி இப்படி பூ மிதிக்க வேணான்னு சொல்றான்னா என்ன அர்த்தம்? இவங்க அவ்வளவு பெரிய தப்பும் பாவமும் பண்ணிருக்காங்க, அதனாலதான் அம்மன் வேண்டுதலை ஏத்துக்காம அப்படி சொல்லிட்டு இருக்கா அப்படின்னதும், டே லிங்கம் என்னடா பேசிட்டு இருக்க அப்படின்னு மாயா வந்து சத்தம் போட்டதும் லிங்கம் வந்து அமைதி ஆயிடுறாங்க. ஏன்னா மாயா உடம்புல இருக்கிற அம்மன் வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு ரகுராம், உடனே நீ போய் குளத்துல 3 வாட்டி மூழ்கிட்டு வா அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. அம்மா தாயே, ஏமா 3 வாட்டி மூழ்கணும்னு சொல்றீங்க அப்படின்னு ஒரு மக்கள் எல்லாம் கேட்டதும், இங்க பாருடா, மஞ்சள் தண்ணிக்கு பதிலா அவன் உடம்புல வேற தண்ணியை ஊத்திருக்காங்க அப்படின்னதும் உடனே என்ன நடக்குதுன்னா அந்த தண்ணியை வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா அந்த வேற ஒரு பொருள் கலந்துருக்கு. இதை பார்த்த மக்கள் எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ ஆமாப்பா, இந்த தண்ணியில யாரோ இந்த விஷயத்த கலந்துருக்காங்க அப்படின்னதும் ஜானகி அதிர்ச்சி ஆகுறாங்க. அம்மா தாயே, என் புருஷன் உயிரை காப்பாத்திட்டமா, ரொம்ப நன்றிமா அப்படின்னதும், போ ரகுராம் போய் மூழ்கிட்டு வா அப்படின்னதும் குளத்துல 3 வாட்டி மூங்கிட்டு வந்துடுறாங்க ரகுராம். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நல்லபடியா ரகுராம் பூ மிதிச்சு முடிச்சிடுறாங்க. இதை பார்த்து நம்ம புவனேஸ்வரி லிங்கமும் செம டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் மாயாவும் மயக்கி விழுந்துடுறாங்க. உடனே பார்த்தோம்னா, என்னம்மா பெருசா வாய்க்கு வந்தபடி பேசுனீங்க, பாத்தீங்களா, ஐயாவுக்கு திட்டம் போட்டு இப்படி ஐயாவை இல்லாம பண்ண பார்த்துருக்காங்க. ஐயா மேல எவ்வளவு பாசம் அக்கறைகள் இருந்தா அவங்க உயிரை காப்பாத்துறதுக்காக அம்மனே இறங்கி வந்திருப்பா. இன்னொரு வாட்டி ஐயாவையும் சரி ஐயா குடும்பத்தையும் பற்றியும் சரி இப்படியெல்லாம் பேசுகிற வார்த்தைகள் வச்சுக்காதீங்க அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாரும் புவனேஸ்வரியை வந்து அசிங்கப்படுத்திடுறாங்க. இந்த பக்கம் நம்ம புவனேஸ்வரி செம்ம டென்ஷனில் கிளம்புறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரொமோ முடிச்சிருது.